திருப்பலி முன்னுரை. இயேசு வாழ்ந்து காட்டிய வழியில் வாழ்ந்து தந்தை கடவுளை மகிமைப்படுத்த இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். வாழ வேண்டிய வழிமுறைகளை கற்றுத்தந்து வாழ்ந்து காட்டிய இயேசுவை யூத மக்கள் சாதாரண தச்சனாக, ஏழையாக எண்ணி ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். ஒரு ஏழை தச்சனை கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ள அவர்கள் மனம் இடம் தரவில்லை. இறை வார்த்தையையும் இறை வாக்கினர்களையும் கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். அவர்கள் வார்த்தைகளை நம்ப தயங்குகிறார்கள். இஸ்ரேலரை மீட்ட மோசேயை அம்மக்கள் ஓயாமல் முணுமுணுத்து துயரப்படுத்தியது போல இயேசுவையும் குறை சொல்லி குற்றம் காணும் மனநிலையுடன் காணப்படுகின்றார்கள். இந்த உலகம் வாழ்வடைய எனது உடலையே தருகிறேன் என்ற இயேசுவின் வார்த்தை தன்னை முழுமையாக தருவதை குறிக்கிறது. இரத்தமும் சதையும் உயிரோட்டத்தின் உறுதிப்பாடு. உயிர்த்த இயேசுவின் அருள் அடையாளம் நற்கருணை வழியாக நம்மை வந்தடைகிறது. அருள் அடையாளங்கள் அனைத்தும் ஆண்டவரின் இரக்கத்தை பெற்றுத் தருகிறது. அதன் வழியாக அருள் வாழ்வில் நிலைத்திருக்க நம்மால் முடிகிறது. எனவே நற்கருணை கொண்டாட்டம் நம்மோடு இரத்தமும் சதையுமாக இணைந்து நாம் புது வாழ்வு பெற வழிவகுக்கிறது. இயேசுவில் இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் ஒன்று அரசர்கள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நாட்டின் அரசனான ஆகாபின் குற்றங்களை நேருக்கு நேராக இடித்துரைத்தவர் யா இறைவாக்கினர் எலியா. யாவேயின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தவர். இதன் காரணமாக பாகால் உண்மையான தெய்வம் அல்ல, யாவேயே உண்மையான தெய்வம் என்பதை கர்மேல் மலைப்பகுதியில் நிரூபித்தவர் எலியா. எனினும் இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது இதே எலியா பயத்தால் நிரம்பியவராக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவேதான் உயிருக்கு பயந்து கடவுளின் மலையாகிய ஓரேபு மலையை நோக்கி ஓடினார். தம் வாழ்க்கை பயணத்தில் கூட ஒரு சில நேரங்களில் நாம் வலிமையானவர்களாகவும் வளமானவர்களாகவும் இருப்பதாக உணர்கிறோம். இன்னும் சில நேரங்களில் சிறு பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு வலுவற்றவர்களாக இருப்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இத்தகைய நேரங்களில் இறைவன் எலியாவுக்கு வலுவூட்டியது போல நமக்கும் வலுவூட்டுகின்றார் என்ற மனநிலையுடன் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மீட்கப்படும் நாள் என்பது இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவ நிலையிலிருந்து விடுபடும் நாளாகும். மீட்கப்பட்ட ஒவ்வொருவரும் இப்பூமியில் சோதனைகளையும் போராட்டங்களையும் வென்று இயேசுவில் நிலைத்திருந்து இறுதியாக இயேசுவின் திருமுன் நிற்கும் நாளே மீட்பின் நாளாகும். பரிசுத்த ஆவியினால் தொடங்கி உடலில் முடியும் இவ்வாழ்வில் கடவுளுக்கும் மனிதருக்கும் பயமின்றி நாம் செய்யும் பாவச் செயல்கள் தூய ஆவியாரை துயரப்படுத்தும் என உணர்ந்து முழு மனமாற்றம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். சோர்ந்து போகிறவர்களை திடப்படுத்தும் எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் பணிவாழ்வில் ஏற்படும் பலவித போராட்டங்களிலும் மனச்சோர்வுகளிலும் இருந்து விடுபட்டு உம் வார்த்தையின் வழி பலனடைந்து எழுந்து ஜொலிக்கும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. எளிய வாழ்வு வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் செல்வம், பெயர், புகழ் போன்றவற்றை துறந்து ஏழைகளோடும் துன்புறும் மக்களோடும் இணைந்து பணி செய்து எளிய வாழ்வை நாட்டு மக்களுக்கு முன்மொழிந்து வாழ்ந்து காட்டும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. விடுதலை வாழ்வு பெற எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் பாவ வாழ்வை களைந்து தூய வாழ்வு வாழும் வகையில் எங்களோடு போராடும் மனக்கசப்பு, சீற்றம், கோபம், கூச்சல், பழிச்சொல் போன்ற பலவித தீமைகளிலிருந்து விடுபட்டு வாழ்ந்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வலுவற்ற எம்மை வலுப்படுத்த தம்மையே தந்த எம் அன்பு இறைவா, சமூக அநீதிகளாலும் சகோதரர்கள் காட்டும் பாரபட்சத்தாலும் குடும்பத்திற்குள் காணப்படும் ஓயாத சண்டைகளாலும் வலுவிழந்து பலமிழந்து வாழ மனமின்றி மனச்சோர்வுற்று காணப்படும் ஒவ்வொருவரையும் வலுப்படுத்தி பலப்படுத்தி திடப்படுத்தி வாழச் செய்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. நன்மைகளின் நாயகனே எம் அன்பு இறைவா, முணுமுணுப்பு, பொறாமை, நன்றி கெட்டத்தனம் போன்ற தீமைகளால் புரையோடி சீர்கெட்டு கிடக்கும் மனுக்குலம் கடவுளின் அன்பிலும் கருணையிலும் கலந்து கனியுள்ள வாழ்வு வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.